அழகிய வாசலின் அற்புத அதிபர் காசிம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஓலை கொட்டிலில் ஆரம்பமான அழகிய வாசல் இன்று அகவை எழுபதை எட்டிப் பிடிக்கும் நேரம் பல மாடி கட்டிடங்களுடன் ஒரு பெருவிருட்சமாக மிளிர்கின்றது. Babul Hassen எனும் எம் கலையகத்தின் காவலர் காசிம் அதிபர் தனது முப்பத்தி ஆறு வருட கால ஆசிரியர் சேவையிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இக்கலையகத்தை வழிநடத்தி பல துறைகளில் சாதனை படைத்த ஒரு சாதனை வீரர் காசிம் சார். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம் தாய் திருநாட்டின் வட மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தின் கொண்டச்சி முஸ்லிம் வித்தியாலயத்தில் உதவி ஆசிரியராக தனது ஆசிரியர் பணியை ஆரம்பித்த காசிம் ஆசிரியர் பின்னர் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளைச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் பயிற்சியை முடித்துக் கொண்டார். பயிற்சியை முடித்துக் கொண்ட காசிம் சார் சப்ரகமுவ மாகாணத்தின் கேகாலை மாவட்டத்தின் கொட்டியாகும்புர அல் அகீல் முஸ்லிம் வித்தியாலயத்திற்கு நியமனம் பெற்று ஆசிரியராக தம் பணியை தொடர்ந்தார். பின்னர் இதே மாவட்டத்தின் Warakapola கல்வி வலயத்தில் உள்ள கொடவன முஸ்லிம் வித்தியாலயத்திற்கு இடமாற்றம் பெற்றுச் சென்று தனது ஆசிரியர் சேவையை அலங்கரித்தார். அங்கு பிரதி அதிபராகவும் பின்னர் அதிபராகவும் பணியாற்றிய இவர் நம் கலையகமாம் பாபுல் ஹசனை அலங்கரிக்க வந்தார்.
Babul Hassen
அன்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரதி அதிபராக வந்த காசிம் சார் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு Babul Hassen மத்திய கல்லூரியின் பதினேழாவது அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்று முதல் இன்று வரை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக கலையகத்தை காத்த காவலர் காசிம் சாரின் சாதனைகள் பல. அவர் பட்ட வேதனைகள் ஏராளம். தற்பெருமை, பொறாமை, வஞ்சகம், கோபம் எனும் துர்க்குணங்கள் அவரை அணுகவில்லை. தனது அனைத்து சுகங்களையும் தன் கடமைக்கு அடுத்தபடியாக வைத்துக் கொண்டார். கலையகத்தை தன் கண்ணாக கருதினார். Babul Hassen பல அதிபர்களை கண்டுள்ளது. அதன் முதல் அதிபராக மர்ஹூம் அவுஃப் ஆசிரியர் அவர்களுடன் ஆரம்பித்து அதிபர்களான மருதமுனையைச் சேர்ந்த ஏ எச் முகம்மது, அதிபர் S A M Udaiyar, A S Ahmed Farooq, S H M Yaseen, M I M Jaleel, A L M Salih, P L A Mansoor, M I Junaideen, A L M Ibrahim, K Raufdeen, M H M Jabir, U L M Hashim, M J M Azhar, M S Maharoof, M I M Junaid ஆகிய பதினாறு அதிபர்களுக்கு பின்னர் பதினேழாவது அதிபராக வந்த காசிம் சார் பாபுல் ஹசனின் வளர்ச்சிக்காக இரவு பகலாக பணியாற்றினார். அதிபராக அவர் தனது ஆசனத்தில் இருந்து கொண்டு பணியாற்றவில்லை. கலையகத்தின் வளவுகளிலெல்லாம் அவரது பாதங்கள் பதிந்தன. வகுப்பறைகளில் அவருடைய நேரம் கழிந்தது. அவர் நட்டிய மலர் செடிகள் இன்று நீரின்றி கண்ணீர் வடிக்கின்றன. மிளகாய் செடிகளும் கத்தரி செடிகளும் காய்தர மறுக்கின்றன. மாமரமும் பப்பாசி மரமும் பழம் தர தயங்குகின்றன. அதிபர் காசிமை அழகிய வாசலின் அற்புத அதிபர் என்று வார்த்தைகளால் மாத்திரம் கூறவில்லை. அவர் ஆற்றிய அனைத்து பணிகளும் அற்புதமானவை. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி அவருக்கு அகவை அறுபது. பாடசாலை ஆரம்பித்து எழுபது ஆண்டுகள், முப்பத்தி ஆறு வருடங்கள் கல்விக்காக அர்ப்பணித்த அந்த பெருந்தகை காசிம் சார் இன்று ஓய்வு பெறுகின்றார். அவர் தனது ஆசிரியர்களுடன் மிக நெருக்கமான உறவை வைத்திருந்தார். பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துடன் கைகோர்த்து கொண்டார். மாணவர்களை தன் மக்களாக கருதினார். பழைய மாணவர்களுடன் பாசத்துடன் பழகினார். தான் கற்ற ஆசான்களையும் முன்னாள் அதிபர்களையும் மரியாதையோடு நோக்கினார். அதுவே அவருக்கு இன்று கிடைத்திருக்கும் இந்த கௌரவ பரிசு. Babul Hassen கணனி கூடம், ஆடியோ வீடியோ பிரிவு, ஆங்கில பிரிவு, அதன் இருமாடி கட்டடம், ஆரம்ப பிரிவின் அழகிய இருமாடி கட்டடம், புதிய அதிபர் காரியாலயம், பிரதான வாசல், ஜிம்னாஸ்டிக் பிரிவு, பிரதான மண்டபத்தின் புனரமைப்பு என பல துறைகளில் கலையகத்தை முன்னேற்ற பாதையில் இட்டுச் சென்றார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை, காப்போத சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் என மாவட்ட மட்டத்தில் பல சாதனைகள் புரிந்திட வழிகோலியவர். கலையகத்தின் காவலரே, உங்கள் ஓய்வு எமக்கு கவலையை தருகின்றது. இத்தனையும் செய்த உங்கள் பணியை வல்ல இறைவன் பொருந்திக் கொள்ளட்டும். உங்களுக்கு தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க வேண்டுமென வையகத்தின் இரட்சகனை இருகரமேந்தி பிரார்த்திக்கின்றோம். நீங்கள் ஓய்வு பெற்றாலும் உங்கள் சேவை இக்கலையகத்துக்கு தொடர்ந்தும் தேவை. அதனை நீங்கள் பெருமனதுடன் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பது எமது திடமான நம்பிக்கை.